ஹை ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் thadi balaji அவர்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்னு சொல்லிட்டு இந்த ஒரு போட்டோ நிறைய நியூஸ் மீடியா சேனல்ஸ்லயே வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது tvkவில் அவருக்கு எதுவும் பதவி கொடுக்கல, ஸோ நேத்து வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு பதவி கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஃபீல் பண்ற மாதிரியான இந்த ஒரு ஸ்டேட்டஸை thadi balaji அவர்கள் வச்சிருக்காரு வாட்ஸ்அப்ல. ஸோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நியூஸ் சேனல்ஸ்லயே போட்டுட்டு இருக்காங்க. பட் நிஜமாவே thadi balaji அவர்கள் இதை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸா வச்சிருந்தது உண்மைனா அவருக்கு பதவி கொடுக்காம இருந்ததே நல்லது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பச்சை குத்துறதுலாம் பதவிக்கான ஒரு தகுதி இல்லை. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் நேத்தி வந்தவர் தான். பட் அவருக்கு இவ்வளவு பெரிய பொறுப்பை கொடுத்ததுக்கான காரணம் அவருக்கு அரசியல் பத்தின எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, நாலேஜ் இருக்கு, அவரோட ஸ்கில் அண்ட் ஐடியாஸ் tvkவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஒரு பொறுப்புக்கு ஆசைப்படுறீங்கன்னா அதுக்கு தகுதியான ஸ்கில்லையும் நாலேஜையும் வளர்த்துக்கணும். ஸோ ஒரு விஷயத்துக்கு நாம தகுதியா இருக்கும்போது அதுக்கான வாய்ப்பு நம்மளை தேடி வரும். ஸோ இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, சில வருஷங்கள் வந்து வேலை செய்யணும். ஆல்ரெடி தமிழக வெற்றி கழகம் மக்கள் இயக்கமா இருக்கும் போதே thadi balaji அவர்கள் சில நற்பணிகளுக்கு சீஃப் கெஸ்டா வந்திருக்காரு. பட் பதவிகளுக்கோ பொறுப்புகளுக்கோ அது மட்டும் தகுதியா இருக்காது. பல வருஷங்களா மக்கள் இயக்கம்ல உழைச்சவங்களா இருக்காங்க. சோ பல வருட உழைப்பும் இல்ல தகுதியும் இல்லைன்னா ஒரு பதவிக்கோ பொறுப்புக்கோ ஆசைப்படுறதுல அர்த்தமே இல்ல. அண்ட் இன்னொரு பக்கம் ஆக்டர் சவுந்தரராஜன் அவர்களுக்கும் அதே மாதிரி பதவியெல்லாம் கொடுக்கல. அவருமே மாநாடு டைம்ல நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருந்தாரு tvkவுக்காக. அதுல சில விஷயங்கள்லாம் பயங்கர ட்ரோலாவும் ஆச்சு, ஏன்னா கொஞ்சம் கிரிஞ்சாவும் பண்ணாரு. பட் அவர்கிட்ட உங்களுக்கு பதவி தெரியலையே, அது வருத்தமா இல்லையா அப்படின்னு கேட்டதுக்கு பதவியை எதிர்பார்த்தெல்லாம் வேலை செய்யல, நாம தளபதிக்காக ஒர்க் பண்ணோம், பதவியெல்லாம் எதிர்பார்க்கல, பதவி வர வேண்டிய நேரத்துல அது தானா வரும், சோ அதனால எனக்கு எதுவும் வருத்தம்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி அவரு பாசிட்டிவா பேசியிருந்தாரு. சோ அந்த மாதிரியான ஒரு மெச்சூரிட்டி thadi balaji அவர்கள்கிட்ட இல்ல. அண்ட் டெஃபினட்டா ஃபியூச்சர்ல சவுந்தரராஜன் அவர்களுக்கு ஏதோ பொறுப்போ பதவியோ கிடைக்கும். அண்ட் வரும் காலங்கள்ல அதுக்கான ஹார்ட் ஒர்க் அவர் போடணும். ஸோ thadi balaji அவர்கள் இனிமேலாச்சும் இந்த மாதிரிலாம் கம்ப்ளைண்டா ஸ்டேட்டஸ் போடாம அவர் ஆசைப்படுற பதவிக்கு தகுதியானவரை அவரை மாத்திக்கிட்டா நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.